ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை தனது மூன்றாம் தலைமுறையின் கைபர் ஷெகான் எனப்படும் அதிதீவிர சக்தி கொண்ட ஏவுகணையை முதல் முறையாக ஏவியுள்ளது.
Zuzi the clothing store. முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
கைபர் ஷெகான் ஏவுகணை என்பது ஃபோர்ட்ரஸ் பிரேக்கர், அதாவது கோட்டை உடைக்கும் பலிஸ்டிக் ஏவுகணை ஆகும். குறித்த ஏவுகணையை இஸ்ரேலிய பிரதேசத்தில் நேரடி தாக்குதலுக்கு பயன்படுத்தியதாக ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை உறுதிப்படுத்தியுள்ளது. இது ஈரானின் முக்கிய அணுசக்தி நிலையங்களை குறிவைத்து நேற்று அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல்களுக்கு நேரடியாக பதிலளிக்கும் முகமாக ஏவப்பட்டுள்ளது. மேலும் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை வெளியிட்ட அறிக்கையின்படி இந்த ஏவுகணை ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3 இன் 20வது அலையின் கீழ் ஏவப்பட்டுள்ளது. அத்துடன் இஸ்ரேலின் பென் குரியன் விமான நிலையம், உயிரியல் ஆராய்ச்சி வசதி, மாற்று கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு தளங்கள் உட்பட இஸ்ரேலில் பல உயர் முன்னுரிமை இடங்களை குறிவைத்து திட மற்றும் திரவ எரிபொருளில் இயங்கும் 40 பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஏவப்பட்டதாக ஈரான் அறிவித்துள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டு இதுவரை நேரடியாக போரில் பயன்படுத்தப்படாத கைபர் ஷெகான் ஏவுகணையின் முதல் செயல்பாட்டு வரிசைப்படுத்தல் இது என்று ஈரான் தெரிவித்துள்ளது. இந்த ஏவுகணை 1450 கிலோமீட்டர் வரை தாக்கும் வரம்பை கொண்டுள்ளதுடன் இஸ்ரேலின் பெரும் பகுதியை தாக்கும் அளவு மிக அதிக தூரத்திற்குள் ஊடுருவும் திறன் கொண்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது.